அனைவருக்கும் வணக்கம். போதை பழக்கங்கள், தீய பழக்க வழக்கங்கள், இதிலேருந்து எப்படி விடுபடுவது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இப்போ போதை பழக்கங்களுக்கு அடிமையானவங்க வந்து எல்லா விஷயங்களும் தெரிந்து வைத்திருப்பாங்க, எல்லா விஷயங்களும் தெரிந்த மாதிரி பேசுவாங்க. ஆனால் என்னால் இந்த பழக்கத்துலேருந்து வெளியில் வர முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. இது அடிப்படையில் என்னன்னு பார்த்தோம்னா, இந்த மாதிரி பழக்கம் உள்ளவங்களுக்கு தன்னுடைய உடம்பு, உயிர், தன் நெருங்கிய உறவுகள் இவங்க மேலே எல்லாம் அக்கறை இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். அவங்களுக்கு தன் உயிர் மேலே அக்கறை இருந்ததுன்னா தன் உடம்பை நல்லா வச்சுக்கணும், நம் உறவுகளுக்கு நம்ம துணையாக இருக்கணும், நம்முடைய பொறுப்புகளை வந்து நம்ம நிறைவேற்றணும் அப்படிங்கிற ஒரு கடமை உணர்வு இல்லாதனால தான் அவங்க வந்து இந்த போதை பழக்கத்துக்கு அடிமையாகிறாங்க. இந்த பழக்கத்துலேருந்து அவங்க வெளியில் வரணுன்னா அவங்க தானாக முயற்சி செஞ்சு கண்டிப்பாக வரலாம். அவங்க என்ன செய்வாங்கன்னா, நான் மட்டுமா குடிக்கிறேன், இன்னும் எவ்வளோ பேர் இந்த உலகத்தில் குடிச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நியாயப்படுத்துவாங்க. சில பேர் வந்து கொஞ்சமாக எடுத்துப்பாங்க, சில பேர் வந்து உணவு மாதிரியே எடுத்துப்பாங்க. இப்போ டாக்டர்ஸ் சொல்லி உங்களுக்கு வந்து இது உடம்புக்கு கெடுதல் செய்யும், இதை நீங்கள் நிறுத்துங்க அப்படின்னு டாக்டர்ஸ் சொல்லி அவங்க சரி செஞ்சுக்கிறத விட, நம்ம இது செய்கிறது தவறுன்னு தானே ஒரு உணர்ந்து கொண்டு அதை மாற்றிக்கணும். இப்போ நான் சொன்ன ஒரு விஷயம் சொல்கிறேன். இது மாதிரி ஒரு குடிக்காரவங்க இருக்காங்கன்னு வச்சுங்க, அவங்கள கொண்டு போய் ஒரு பெரிய காடு, புலி, சிங்கம் இது மாதிரி இருக்க காட்டில் போய் விட்டுடுறோம் ஒரு 10 நாள். அப்போ வந்து அவங்க அவங்க உயிரை காப்பாற்றிக்கிறதுக்கு ஆர்வமாக இருப்பாங்களா, துடிப்பாங்களா, இல்லை எப்படியாவது நான் குடிச்சாகணும் அப்படின்னு தவிப்பாங்களா? அப்போ இந்த இக்கட்டான சூழ்நிலை வரும்போது அவங்க உயிரை காப்பாற்றிக் கொள்ள தான் அவங்க வந்து நினப்பாங்க. அந்த நேரத்தில் அவங்க குடிக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. அப்போ வந்து ஒரு விஷயத்தில் அவங்களுடைய கவனம் வந்து அதிகமாக இருக்கணும். அதாவது தன்னுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு கவனம் இருக்கணும், தன்னுடைய உறவுகள் மேலே அன்பு இருக்கணும். இது மாதிரி இருந்தால் கண்டிப்பாக அவங்களுடைய பழக்க வழக்கத்தை அவங்க மாற்றிக்கலாம். இது அவங்க கையில் தான் இருக்குது. அடுத்தவங்க மேலே பழியை போட்டு அந்த சூழ்நிலையால் நான் குடிக்கிறேன், இந்த சூழ்நிலையால் குடிக்கிறேன் அப்படின்னு அடுத்தவங்க மேலே பழி போடுறதெல்லாம் சும்மா. இதை பற்றி நம்ம யோசித்து திருத்திக் கொள்ள முயற்சி செய்யணும். நன்றி, வணக்கம்.